QS அப்படின்னு ஒரு ரேங்கிங் இருக்குது. யூரோப்லேருந்து வெளியாகிற இந்த ரேங்கிங்கில் பார்த்தீங்கன்னா 2025 ரேங்கிங்கில் என்ஜினியரிங் அண்ட் டெக்னாலஜியில் உலக அளவில் 142வது இடத்துல வந்து விஐடியை அவங்க கொடுத்துருக்காங்க. என்ஜினியரிங் அண்ட் டெக்னாலஜியில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம்ன்ற சப்ஜெக்டை மட்டும் எடுத்துட்டோம்னா அதில் வந்து உலக அளவில் 110வது ரேங்க் உலக அளவில் கொடுத்துருக்காங்க. Data science and artificial intelligence, அது அந்த செயற்கை நுண்ணறிவுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த துறையில் விஐடி வந்து டாப் 100 ஆஃப் the வேர்ல்டில் வந்திருக்குன்னு நமக்கு அறிவுரை கொடுத்துருக்காங்க. இந்திய அளவில் NIRFலையும் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் வந்து டாப் 20க்குள்ளே நம்ம இருக்கோம். இந்த சான்ஸில் சொல்லியிருக்கிறது என்னென்னா, குவாலிட்டியில் ஃபோக்கஸ் பண்ணணும். குவான்டிட்டியும் நம்ம நல்லா பண்ணிட்டு வரோம். 4 கேம்பஸ்லையும் சேர்த்தினா கிட்டத்தட்ட 1 லட்சம் மாணவர்கள் படிக்கிறாங்க. அந்த குவான்டிட்டி இருக்கிறப்போ நம்ம வந்து குவாலிட்டியை கோட்டை விட்டுறக்கூடாது. குவான்டிட்டியும் இருக்கணும், அதே நேரத்தில் குவாலிட்டியும் காம்ப்ரமைஸ் ஆகக்கூடாதுன்றதுனால முக்கியமாக அதை ஃபோக்கஸ் பண்ணி பண்ணி இந்த மாதிரி வந்து நல்ல ரேங்கிங்கில் வர முடிஞ்சது.